அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. பதினெட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி மாதத்தின் இரண்டாம் நாள் ஆடி முதல் வெள்ளி. இந்த முதல் வெள்ளியானது அஷ்டமி திதியோடு இணைந்து வருது. இந்த நாள்ல உங்கள் எப்பேற்பட்ட கடனும் தீர, என்னுடைய கடனை என்னால் அடைக்கவே முடியல, வட்டி மேல வட்டி சேர்ந்துகிட்டே இருக்கு, இந்த கடனால மன உளைச்சலுக்கு ஆளாகிறேன் அப்படிங்கிறவங்க இந்த ஒரு வரி மந்திரத்தை இன்று இரவுக்குள்ள நீங்க வழிபாடு செய்யும் போது, பூஜை அறையில இன்று வெள்ளிக்கிழமை வழிபாடு கண்டிப்பா எல்லாரும் செய்வீங்க. வழிபாடு செய்யும் போது இந்த ஒரு வரி மந்திரத்தை கடன் தீரணும் அப்படின்னு அன்னை வாராகியை மனதார நினைத்து விட்டு சொல்லுங்க. அதிலும் குறிப்பாக வாராகி தேவி வழிபாடு செய்பவர்கள், வாராகி தேவியை இஷ்ட தெய்வமாக வழிபாடு செய்பவர்கள் இன்று மாலை ஆறு மணிக்கு மேல் வந்து இந்த மந்திரத்தை நூத்தி பதினோரு முறை சொன்னீங்க அப்படின்னா வாராகியின் பரிபூர்ணமான அருளால உங்கள் எப்பேற்பட்ட கடனும் இன்று தீரும். அத மாதிரி வாராகி தேவியோட சிலை அல்லது திருவுருவப்படம் வீட்டில் வைத்திருந்தால் தவறாமல் இன்று வேப்பிள்ளையால் மாலை சாற்றுங்கள். அம்பாளின் பரிபூரணமான அருள் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். இந்த ஒரு வரி மந்திரத்தை நீங்க நம்பிக்கையோடு இந்த வெள்ளி மட்டுமல்லங்க, ஆடி மாதத்தில் வரக்கூடிய எல்லா வெள்ளியிலுமே சொல்லி பாருங்க. உங்கள் எப்பேற்பட்ட கடனும் நிச்சயமாக தீரும். அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆடி முதல் வெள்ளி அன்று ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. வருகிற பஞ்சமி ரொம்ப விசேஷமான பஞ்சமி. இந்த பஞ்சமியில சிறப்பு யாக வேள்வி நடத்த திட்டமிட்டு இருக்கிறோம். அதில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் அதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ரூபாய் முன்னூத்தி ஒன்று மட்டும் கட்டணமா செலுத்தணும். மேலும் விவரங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நீங்க சொல்ல வேண்டிய இந்த ஒரு வரி மந்திரத்தை நான் உங்களுக்கு உச்சரித்தும் காட்டுறேன். இந்த ஆடியோ குக்கில டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்கவும் செஞ்சிருக்கேன். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது இந்த ஆடியோ கீழே கமெண்ட்ல அந்த ஒரு வரி மந்திரத்தை டைப் பண்ணுங்க. வாராகியின் அருள் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். ஓம் ருண நாசின்யை நமக, ஓம் ருண நாசின்யை நமக அப்படின்னு சொல்லி நீங்க தண்ணீர் குடிங்க. மந்திரத்தை சொல்லி முடிச்சுட்டு தண்ணீர் குடிச்சீங்க அப்படின்னா மன உளைச்சலும் தீரும், உங்கள் எப்பேற்பட்ட கடனும் தீரும். அன்னை வாராகியின் அருளாலும் மகா பெரியவாவின் அருளாலும் நல்லதே நடக்கட்டும்.